கண்ணியமானவர்களே, பணம் எங்கிட்டிருந்து வரும்னே தெரியாது. அந்த அளவிற்கு நிறைய பணம் நம்மினுடைய இல்லத்தை தேடி, வீட்டை தேடி வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுக்கப்பட்ட பல கிதாபுகளிலிருந்து தேடி எடுத்து கொண்டு வரப்பட்ட ஒரு 6 திக்ருகளை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பணம் என்பது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்குது அப்படின்னா, ஒரு பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்க வைக்க வேண்டும் அப்படின்னாலும் பணம் தேவை. அதே ஒரு பெண் பிள்ளைகளை நிக்கா செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னாலும் பணம் தேவை. இப்படி நம்மினுடைய உடல் நோய்க்கு மருத்துவம் செய்ய வேண்டும், சிகிச்சை அளிக்க வேண்டும் அப்படின்னாலும் பணம் தேவை. இப்படி இன்னும் நம்மினுடைய வீட்டில் வாடகை கொடுக்க வேண்டும் என்றாலும் பணம் தேவை. இப்படி நம்ம எங்கிட்ட திரும்பினாலும் நம்மை சுற்றி நிற்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பணம். அப்படிப்பட்ட பணம் நம்முடைய இல்லம் தேடி வரக்கூடிய, இன்னும் நாம் வைத்திருக்கக்கூடிய சில பணங்களில் கூட அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு 6 திக்ருகள். இந்த 6 திக்ருகளை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய லைஃப்பில் தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் வளமையாக ஓதி வருவாராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் உயரத்தில் போயிடும். உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியாமலேயே மிக பெரும் உயரத்தில் நிற்கும். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய பணத்தில் அல்லாஹு தாலா அதிகமான பரக்கத்தை தந்துடுவான். உதாரணத்திற்கு நீங்கள் வெறும் 10 ரூபா வச்சுருப்பீங்க, ஆனால் அல்லாஹு தாலா அந்த 10 ரூபாயில் 100 ரூபாய்க்கு செலவு செய்யக்கூடிய பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நீங்கள் ஒரு 100 ரூபா வச்சுருப்பீங்க, அதில் 1000 ரூபாய்க்கு செலவு செய்யக்கூடிய பரக்கத்தை அந்த 100 ரூபாயில் கொடுப்பான். இப்படி அல்லாஹு தாலா நம்மளுடைய செல்வத்தில் பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ர், நம்மளுடைய இல்லம் தேடி ரிஸ்க் நம்ம தேடி வரக்கூடிய திக்ர்கள். இந்த 6 திக்ர்கள் மட்டும் போதும், ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய ஏழ்மையில் இருந்தாலும் அந்த மனிதனை மாபெரும் பணக்காரனாக மாற்றும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு முறையும் சஹாபாக்கள் கேட்பாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட செல்வம் எப்படி நாங்கள் செல்வத்தில் பொருளாதாரத்தில் எப்படி நாங்கள் பரக்கத்தை பெறுறது அப்படின்னு சொல்லி நிறைய சஹாபாக்கள் கேட்பாங்க. அந்த நேரத்துலலாம் ரசூலுல்லாஹ் 6 சஹாபாக்கள் இது போன்று வெவ்வேறு நேரத்தில் கேட்டிருக்காங்க. வெவ்வேறு நேரத்தில் 6 சஹாபாக்களுக்கும் 6 திக்ர்கள் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த 6 திக்ர்களையும் நம்ம ஒரே நேரத்தில் ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்மளுடைய செல்வத்தில் எவ்வளவு பரக்கத்தை கொடுப்பான்றதே நமக்கு தெரியல. அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை தந்துடுவான். எங்கிட்ட ரிசுக் நமக்காண்டி எழுதப்பட்டிருந்தாலும் அந்த ரிசுக் நம்மளை தேடி, நம்மளுடைய வீட்டை தேடி வரக்கூடிய 6 திக்ர்கள். இந்த 6 திக்ர்களை நீங்கள் பார்க்குறீங்க, ஓதுறீங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி, உங்களை விட கோடீஸ்வரர் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு மிக பெரும் பவர்ஃபுல்லான 6 திக்ர்கள். இந்த ஒரு திக்ர்களை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த திக்ரை ஒவ்வொரு திக்ரையும் 100 100 முறை, மொத்தம் 6 திக்ர்கள் 600 முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஒரு 3 நாள் இதை பின்பற்றி வாங்க. 4வது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் வந்து காண்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா மிக விரைவில் உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். இப்போ வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா வியாபாரம் செழிக்க ஆரம்பிச்சிரும். மக்கள் யாருமே வியாபாரத்துக்கு கடைக்கு வரமாட்றாங்க. அப்படி இருந்தாங்கன்னா இந்த ஒரு திக்ரை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா ஈ மொய்ப்பது போன்று உங்களுடைய கடைகளில் நிறைய மக்கள் இருப்பாங்க. உங்களுடைய கணவனோ அல்லது உங்களுடைய சகோதரர்களோ உங்களுடைய நண்பர்களோ யாராவது வியாபாரம் செய்கிறாங்க, கடை வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை அவங்களுக்கு எழுதி அனுப்புங்க, அல்லது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவர்களினுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வியாபாரம் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தும், மிக பெரும் பரக்கத்தை அது வந்து காணும். இந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா 6 திக்ர்கள். முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா கனியு யா அல்லாஹு அகனினி பி ஃபலுலிக அம்மன் சிவாக். இரண்டாவதாக அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மையஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். மூன்றாவதாக அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அஅதைத்தனி. நான்காவதாக அல்லாஹும்ம க்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபலுலிக அம்மன் சிவாக். ஐந்தாவதாக அல்லாஹு மௌஃபிருலி தம்பி வ வஸ்ஸிஅலி ஃபித்தாரி வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. ஆறாவதாக ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். ஆக கண்ணியமானவர்களே, இந்த 6 திக்ருகளையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் 100 100 முறை, 100 100 விடுத்தம் ப்ளஸ் 600 முறை ஓதி வாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா இதை யார் யாரெல்லாம் ஓதி வர்றாங்களோ அவர்களினுடைய செல்வத்தில், அவர்களினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.